தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் தீபாவளியுடைய கொண்டாட்டத்தில் மகிழ்ச்சி களிப்பில துணை முதலமைச்சருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சமூக வலைதளம், துணை முதல் உதயநிதி ஸ்டாலின் என்ற தனிநபருக்கு இல்ல, துணை முதலமைச்சர் என்ற அந்த அந்தஸ்துக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சமூக வலைதளம். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், சேப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர், திமுகவுடைய மாநில இளைஞரணி செயலாளர் என்று இருக்கின்ற சமூக வலைத்தள தீபாவளி கொண்டாட்டத்தில் அப்படியே மதிமயங்கி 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 கிளுகிளுப்பா படம் போடுறார். கிளுகிளுப்பான படம்லாம் போடுறார். கால் தெரியுது, தொட தெரியுது, என்னென்னமோ தெரியுது. எது கிளுகிளுப்பா இருக்க, நீ கிளுகிளுப்பா இருந்துக்கோ, அது யாரும் வேணாண்டாங்க. ஆனா அதை துணை முதலமைச்சர் என்ற முறையிலே நீ மக்களுக்கு தெரிவிக்கிற என்ன சொல்ல வர?